ஒரு அருளாளன், தெய்வீக அருள் பெற்றவன், இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்ல மாட்டான். நீங்கள் உங்களுக்கு சாட்சியாக நீங்கள் வச்சுக்கலாம். ஏன் ஏன் நல்லது கெட்டது சொல்ல மாட்டான்? கிடையாது, நல்லது கெட்டது கிடையாது. போறவனை பொறுத்து இருக்குது. மது நல்லது இல்லை கெட்டது இல்லை, குடிக்கிறவனை பொறுத்து இருக்குது. மாது நல்லது இல்லை கெட்டது இல்லை, அனுபவிக்கிறவனை பொறுத்து இருக்குது. ஏன் மது அளவறிஞ்சு குடிச்சா மருந்து, மாது அளவறிஞ்சு புணர்ந்தா வாழ்க்கை. அப்போ எல்லாத்தையும் எங்கே தான் இருக்குது? யார்கிட்ட இருக்குது? மதுக்கிட்ட என்ன இருக்குது? அப்போ குடிக்கிறவங்கிட்ட தான் இருக்குது. ஒரு பெண்ணை கொண்டாடுறவங்கிட்ட தான் இருக்குது. பிரச்சனை பெண்கிட்ட இல்லை. பெண் ஒன்றும் அசிங்கமானவ இல்லை. அதுவும் பெண் வந்து வாழக்கூடிய தகுதி உள்ளவோ, அவளை சாராயத்தை கூட வைக்கிறது அசிங்கம் முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் மது மாது ஒன்றும் கிடையாது. மாது ஆறறிவு உள்ளவோ, மது அக்னிக்கும் கீழே, விலங்குக்கும் மோசமானது. எங்க எத்துமே வச்சுக்கிறான் பெண்ணை? ஒத்துக்கலாமா முதல்ல? அங்கே வைக்கலாமா அவளை? மதுவோட மாதுவை ஒப்பிடலாமா? மண்ணாசை பொன்னாசைன்னு சொல்லி வச்சுக்கிறான், பெண்ணாசைன்னு சொல்லி வச்சுக்கிறான். நியாயமா இது? ஏன்னா புரியாம பேசிட்டுக்கிறானுங்க. பெண்ணை எத்துமே எங்க வச்சுக்கிறான்? அப்படி சொல்றது சரியா? உங்களுக்கு புரியுதா இது? பெண்ணுக்கு புரியுதா இது? வைக்கலாமா இந்த இடத்துல? அப்படி வச்சுங்கிற ஒரு மதத்தை, அப்படி வச்சுங்கிற ஒரு சாமியாருங்களை, அப்படி வச்சுங்கிற நூல் நீங்கள் வச்சுன்னு பாராட்டலாமா? மதுவும் மாதுவும் ஒன்னா எங்க வச்சுக்கிறான் உன்னை? இந்த கேடு கெட்ட ஆண் சார் ஆண் வர்க்கம் எப்படி வச்சிருந்தது? அப்போ ஒரு ஆண் வேதமா எடுத்துக்கிற புக்கை கூட ஒரு பெண் என்ன பண்ண முடியாது? ஒத்துக்க கூடாது, ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க ஒத்துக்கிறதுக்கு குற்றம். என்ன தெரியல உங்களுக்கு? அடிப்படையாக ஒரு விஷயம் தெரியல. நான் சொல்றது புரியுதா? ஒத்துக்க முடியலனாலும் அது உங்க தப்பு. பெண்ணை எங்க எடுத்து போய் வைக்கக்கூடாது? ஏன் வைக்கக்கூடாது? டேய் சாராயம் எனக்கு குடின்னு சொல்லுமா? என்ன அனுபவின்னு சொல்லுமா? ஆனால் ஒரு பெண் ஏன் அவளுக்கு நரம்பு சதையுமா ஆசையுமா புணர்றதுக்கான தேவையுமா இருக்கிற ஒருத்தி, அப்படிதானே? அவளை எத்துமே எங்க வச்சு பண்ணிக்கிறான்? இப்போ எவ்வளோ ஈனப்பிரிவுகள் வாழ்ந்துக்கிறானுங்க. நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். நான் பாதன்ற ஒரு தலைப்பில் இதெல்லாம் பேசின்னு வரேன். ஆனால் இந்த பக்கமும் நீங்கள் என்ன பண்ணா யோசிக்கணும்.